அம்மா ஃபாத்திமா பாபு அவர்கள் கேட்டிருக்கீங்க. ஃபாத்திமா பாபு அவர்களை வணங்குகிறேன். உங்களுடைய கேள்வி, சுவாமி தங்களுடைய புறத்தோற்றமாகட்டும் தங்களின் சிஷ்யைகளின் அலங்காரங்களாகட்டும் கண்விரிய பார்க்கும் அளவு அவ்வளவு அழகு. துறவு வாழ்க்கை என்பது சர்வாலங்காரங்களையும் சேர்த்தே துறப்பது இல்லையா? ஆமா, துறவு அப்படிங்கிறது தனி வியக்தியை, இண்டிவிஜுவல் ஐடென்டிட்டியை, இண்டிவிஜுவல் பீயிங்க பரம்பொருளில் துறந்து விடுவதுதான் துறவு. எங்கள் உயிரையும் உணர்வையும் உணர்ச்சிகளையும் பரம்பொருளுக்குள் துறந்து அவரையே எங்களுக்குள் நிறைத்துக் கொண்டு அவருடைய அனந்த கல்யாண குணங்களை உணர்வில் தாங்கி அவருடைய அலங்காரங்களை நாங்கள் தாங்குகின்றோம். இப்ப ஒவ்வொரு சம்பிரதாயத்தையும் பார்த்தீங்கன்னா, வைஷ்ணவ சம்பிரதாயத்தவர்கள் விஷ்ணுவைப் போலவே அவருடைய அலங்காரத்தையே தாங்கள் தாங்குவார்கள். சாக்த சம்பிரதாயம் தேவியின் அலங்காரத்தையே தாங்குவார்கள். அதுபோல நாங்கள் பரமசிவ பரம்பொருளில் எங்களை கரைத்ததனால், எங்களை துறந்ததனால் அவருடைய அலங்காரங்களையே நாங்கள் தாங்குகிறோம். இது துறவுக்கு எதிரானது அல்ல, நேரடியாக துறவின் மரபு சார்ந்ததே.